ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். 40 அடி ரோட்டுக்கு மேலே வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மீட்டர் வச்சு 2.75 சென்டில் சும்மா செம்ம மாதம் 2 கார் நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங்கோட இந்த வீடாக கொண்டு வந்திருக்கேங்க. சரவணம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 2 பெட்ரூமாக பிளான் பண்ணி ஃபால் சீலிங்கில் சும்மா பக்கா மாதம் கபோர்டு இருக்குது, வார்ட்ரோபெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமுங்க, அவுட்டர் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. சும்மா மாதம் அந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக போகிற சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. நார்த் ஃபேஸிங் சைடில் நார்த் ஃபேஸ் என்ட்ரன்ஸ் வச்சு 30க்கு 40ங்கிற டைமென்ஷனில் 40 அடி ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்டுக்கு மேலே இந்த வடக்கு பார்த்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 2 BHK with 2 car நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங் கொடுத்து இந்த வீட்டை செம்ம மாதம் எலிவேஷன் பின்னி பெடல் எடுத்து நமக்கு வந்து இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸ்பாட் லைட்டும் இந்த எலிவேஷன் டிசைனும் லேசர் கட் கேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்க்குறக்கே வந்து பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்டமாக நமக்கு அலங்கரித்து கொடுத்துருக்குறாங்க. ஜலமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி தொட்டியும் போர்வெல் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்க்கிங் டைல்ஸும் பார்க்கிங் வால் டைல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு போட்டு கொடுத்துருக்குறாங்க. 13க்கு 17ங்கிற சைஸில் நமக்கு 2 கார் நிப்பாட்டுற மாதிரி நமக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷனும் போர்வெல் சுவிச்சஸும் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் வந்து டீ குட்டில் பெரிய மெயின் டோர் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபால் சீலிங்கில் அப்படியே கண்ணை கவர்ற மாதிரி போட்டு கொடுத்து நமக்கு 16க்கு 16 சைஸில் லிவிங் ஹாலை டைல்ஸ் ஒர்க்கை செம்ம மாசாக கொடுத்து நமக்கு அட்ராக்டிவாக இந்த வீட்டை கட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏர் சர்க்குலேஷன் எந்த குறையும் இல்லாமல் விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைட் பேனல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறக்கே பிரம்மாண்டமாக இருக்குங்க. டிவி கபோர்டு லைட் செட்டிங்கோட மாஸ்க் காட்டியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு வாஸ்து பிரகாரமாக நமக்கு பூஜா கபோர்டு கொடுத்துருக்காங்க. அக்கனி மூலையை அட்டகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச் டிசைன் கொடுத்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ணி நமக்கு மாடல் கிச்சனை பக்கா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற சைஸில் நமக்கு மாடல் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக விண்டோஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு, போர்வெல் எல்லாமே இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரமா இருந்தாலும் உங்களுக்கு எலிஜிபிள் செக் பண்ணி பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டோட பக்கா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குபேர மூலையில் நமக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு இருக்குது, ப்ளஸ் வந்து வாட்டர் வச்சு 10க்கு 14 சைஸில் சும்மா மிரட்டி தள்ளியிருக்கிறாங்க. ஆஃபீஸ் டேபிளோடங்க. விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 விண்டோஸ் இங்கே வச்சு கொடுத்துருக்குறாங்க.
வீடுன்னு வாங்கினாலும் வீடுன்னு கட்டினாலும் இந்த மாதிரி கட்டணுங்கிற மாதிரி வீட்டை கட்டி கொடுத்துருக்குறாங்க. செம்ம மாசுங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரப்படுங்க. உங்கள் இடம் வீடு விற்பனை செய்யறதுக்கு எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளலாங்க. விற்றும் தரப்படுங்க. செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10 சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கபோர்டு இருக்கும், வார்ட்ரோப்பும் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோ சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. நல்லா வீட்டை நேர்த்தியாக கட்டியிருக்கிறாங்க. எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. செங்கல்லையும் செட்டிநாடு சிமெண்ட்லையும் தாங்க போட்டு இந்த வீட்டை செம்மையாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல், பொருளில் வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் இல்லாமல் இந்த வீட்டை செம்ம நேர்த்தியாகவும் குவாலிட்டியாகவும் கட்டியிருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. சரவணம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸ்டேர் கேஸ் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்ரு பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இண்டியன் லைட் போட்டிருக்காங்க. ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் பில்டிங் தாங்க. நமக்கு பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு பில்லரை தட்டி விட்டு மேலே வேணாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நமக்கு ரூம் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 40 அடி ரோட்டுக்கு மேலே, தார் ரோட்டுக்கு மேலே நமக்கு துவையற்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி ஓவர் டேங்க் நமக்கு மேலே வச்சு கொடுத்துருவாங்க 1000 லிட்டருங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 66 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க சின்ன திரும்ப கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.